வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். விஜயநகர பேரரசுக்கு வருகை புரிந்த பயணிகள் எந்த மன்னரோட ஆட்சி காலத்தில் வந்தாங்க? நிக்கோலோ காண்டி யாரோடைய ஆட்சி காலத்தில் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவராயர் 1. டொமிகோ பயர்ஸ் யாரோட காலத்தில் வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண தேவராயர். இது ஃபெர்மினோ நூனிஸ் யாரோட காலத்தில் வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அச்சுதராயர். அப்துல் ரசாக் யாரோடைய காலத்தில் வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா தேவராயர் 2. இவங்கெல்லாம் யாருன்னா மன்னர் ஆட்சியாளர்கள். இவங்க வந்த வெளிநாட்டு பயணிகள். விஜயநகர அரசில் தொழிற்சாலை வரியாக வாங்கின வரியோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தறி கடமை அல்லது செக்கு கடமை. இதை தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்சாலை வரியாக வாங்கியிருக்காங்க. தொழிற்சாலை வரியோட பேர் என்ன? தறி கடமை மற்றும் செக்கு கடமை. அடுத்து விஜயநகர ரோஜா வியாபாரிகளை பற்றி குறிப்பிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரசாக். அந்த வெளிநாட்டு பயணி தான், பாரசீக வெளிநாட்டு பயணியான அப்துல் ரசாக் தான் விஜயநகர ரோஜா வியாபாரிகளை பற்றி குறிப்பிட்டுள்ளார்.